டிரெண்ட் செட்டர் மாமனார் Ramamoorthy TV யுனிவர்ஸே மிஸ் பண்ணுற ஒரு கதாபாத்திரமாக இருந்தார். ஆக்சுவலாக இந்த விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலில் மாமனார் கதாபாத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எண்டு கார்டு போட்டிருக்கிறது ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். கோபியினுடைய கண்டிப்பான அப்பாவாக சித்தரிக்கப்பட்ட ராமமூர்த்தி கதாபாத்திரம் இந்த சீரியலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தூணாகவே இருந்துச்சு. பாக்கியலட்சுமி சீரியலில் அதிகமாக விரும்பப்படுற ஒரு நபர்களில் ராமமூர்த்தியும் ஒருத்தர். இன்னைய தலைமுறையினருடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரியாக ராமமூர்த்தியினுடைய கதாபாத்திரத்தை சீரியல் குழு பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருந்தாங்க. அதுக்காகவே அவங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள் சொல்லணும். ராமமூர்த்தியா ஒரு ட்ரெண்ட் செட்டர் மாமனாரா எஸ்டிபி ரொசாரியோ பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தினார். ஸோ அவருக்குமே பயங்கரமான ஒரு அப்ளாஸ் கொடுக்கணும். பொதுவாக சீரியல்களில் மாமியார், மருமகள், நாத்தனார் இந்த மாதிரி பெண்களை மையமாக கொண்ட ரோல்களுக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் சமீப காலமாகவே நிறைய சீரியல்களில் மாமனார் கதாபாத்திரத்துக்குமே அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. பெரும்பாலும் வில்லனா, ஆணாதிக்கம் கொண்ட மனிதரா, ஊர் தலைவரா, குடும்பத்தில் சட்டம் இயற்ற தலைவரா மாமனார்கள் சித்தரிக்கப்படுறாங்க. அத்தி பூத்தார் போல தான் பாலின சமத்துவம் தெரிஞ்ச மருமகளுக்கு சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கிற மாமனார்களை தமிழ் சீரியல்களில் பார்க்க முடியுது. ரெண்டு சகாப்தங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு மாமனாரை தமிழ் சீரியல் ஒன்று அறிமுகப்படுத்துச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி மூணில் வெளிவந்த கோலங்கள் சீரியலில் த்ரீ சிக்ஸ்டி டிகிரிலையுமே துன்பங்களை மட்டுமே எதிர்கொள்கிற தன்னுடைய மருமகள் அபிக்கு உறுதுணையாக அவருடைய மாமியா மாமனார் நாராயணன் இருப்பார். ஜீ தமிழில் ஒளிபரப்பான ஹிட் சீரியலான செம்பருத்தி சீரியல்லையுமே பார்த்தீங்கன்னா மாமனார் கதாபாத்திரம் எல்லாராயுமே ரசிக்கப்பட்டுச்சு. அண்ட் இப்போது டிஆர்பி ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா முன்னணி இடத்துல இருக்கிற சிறகடிக்க ஆசை சீரியல்லையுமே பார்த்தீங்கன்னா நாயகியினுடைய மாமனார் அண்ணாமலை பழமைவாதத்தை சுமக்காத ஒரு நியூ ஏஜ் மாமனாராக ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை வென்றிருக்கிறாரு. பல ஸ்டீரியோடைப் விஷயங்களை உடைச்சி கதாபாத்திரங்களை கட்டியமைச்சிருக்கிறது தான் பாக்கியலட்சுமி சீரியலினுடைய பலமே. எழுபது வயதை தாண்டின ஒரு முதியவராக Ramamoorthy தன்னுடைய பேரன் வேற ஒரு மதத்தை சேர்ந்த பெண்ணை காதலிக்கிறதை ஏற்றுக்கிட்டு அவங்களுடைய திருமணத்துக்காக வீட்டில் ஆதரவாக நின்ற காட்சிகள் பார்த்தீங்கன்னா பழமைவாதத்தை சுமந்துக்கிட்டு இருக்கிற பல வீடுகளில் காணப்படுற மூத்தோருக்கான ஒரு பாடமாக இருந்துச்சு. அண்ட் ரெண்டாவது பேரன் எழில் கணவனை இழந்த பெண்ணான அமிர்தாவை மறுமணம் செய்ய கேட்கும்போது ஆரம்பத்தில் கொஞ்சம் தயங்கினாலும் அதுக்கப்புறமா முழு மனசோட அதை ஏற்றுக்கிட்டு அமிர்தாவினுடைய மகளோட விளையாடுற காட்சிகளில் ராமமூர்த்தியுடைய கதாபாத்திரம் எல்லாரையுமே நெகிழ வச்சிருச்சு. Ramamoorthy தன்னுடைய வீட்டு பெண்களையும் வீட்டுக்கு வேலைக்கு வர்ற செல்வி உட்பட எல்லாரையுமே ரொம்பவே மரியாதையோட நடத்துவார். அம்மாடி பாக்கியா, இனியாக்குட்டி, ஜெனிமா இந்த மாதிரி எல்லார்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா அன்போடையும் மரியாதையோடையும் பெண்களை அழைக்கிறது அந்த கதாபாத்திரத்தின் மேலே இருந்த ஈர்ப்பை இன்னமும் அதிகப்படுத்துச்சு. மருமகள் பாக்கியலட்சுமி புதுசாக ஆரம்பித்த தொழிலுக்கு முழு ஆதரவு அளிக்கிறது, பண நெருக்கடியில் தன்னுடைய மருமகளுக்காக தன்னுடைய சொத்தை விற்று உதவுறது, தவறு செய்கிற மகனை புறந்தள்ளி மருமகளுக்காக நிற்கிறது, இந்த மாதிரி ஒரு சிறந்த மாமனாராக Ramamoorthy கதாபாத்திரம் சித்தரிக்கப்பட்டுச்சு.
தமிழ் சீரியல்களில் செட் ப்ராப்பர்ட்டி போல் வந்துட்டு போகிற மாமனார் ஏ ஊய் அப்படிங்கிற மாதிரியா அதிகார தோரணையில் ஹை பிச்சில் கத்துற மாமனார் கதாபாத்திரங்களுக்கு மத்தியில் ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருந்த ராமமூர்த்தி கதாபாத்திரத்தை கண்டிப்பாக இந்த தமிழ் சீரியல் யூனிவர்ஸே மிஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ எனிவே கண்டிப்பாக நீங்கள் பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா ராமமூர்த்தி கேரக்டரை எந்த அளவுக்கு மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.